உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
தெரியலையே. திருப்பி இந்த வெயில்ல நடந்து போயிட்டு வரவும் உடம்பு ஆகாதம்மா. ரசனா வாங்கி குடிச்சாதான் வெயில் சூட்டுக்கு சூப்பரா போகும் நாள். ஏக்கா சூப்பரண்ட் வேற தேடுவாக்கா, வாக்கா திருப்பி கையெழுத்து போட போகணும்ல.
ஏடி நீ வேற பாண்டியம்மா, பயந்து தொலைக்காத, பாத்துக்கலாம் இரு.
ஏடி கடைக்காரன் வர்ற வரைக்கும் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு பாட்டு போடுவோமாடி. ஏக்கா ஏக்கா நம்ம பாட்டு பாடி ரொம்ப நாளாச்சுல, பாடுக்கா பாடுக்கா.
பாடுவோண்டி பாடுவோம் இரு, நல்ல சாங்கா பாடுவோம்.
பாடுக்கா கூட நாங்க குறைச்சு போடுறோம்.
வாடா கடைக்காரா வெளியே, எங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குதுடா கிளிய. நீயா வந்து தரியா இல்ல ரசனா பாக்கெட்ட தூக்கிட்டு ஓடவா? நீயா வெளிய வந்தா காசு கொடுப்போம், இல்லனா ரசனாவை தூக்கிட்டு ஓடிடுவோம். இங்க தண்ணி தாகம் தீரலன்னா நீ எதுக்குடா கடை வச்சிருக்க? ஏன்டா கடைக்காரா வாடா, எங்க தண்ணி தாகம் போக்கணும்டா வாடா. நீயா வந்து ரசனா தரியா இல்ல தூக்கிட்டு நாங்க ஓடட்ட? நீயா வந்தா காசு தருவோம், இல்லன்னா ஓடிடுவோம். அட வாடா கடைக்காரா வெளியே, உசுறு போவ கத்துறமே தொண்டை கிழிய. நீயா வந்து ரசனா தரியா இல்ல நாங்களா தூக்கிட்டு ஓடவா? 12 மணி வெயில் இல்ல மண்டையெல்லாம் காயுதுடா, வாடா கடைக்காரா வெளியே.
ஏடி ஸ்னேகா வாடி நம்மளும் ஆடுவோம். அக்கா போடு டான்ஸ், மியூசிக் ப்ளீஸ்.
இல்லை வாடா கடைக்காரா வெளியே.
ரசனா இப்ப வேணும்டா எங்க மாமியாருங்களுக்கு, நீ தரலன்னா தான் உன் கடைய உடைப்பண்டா, வாரி வெளிய கடசுவண்டா. தரலன்னா கடைய உடைப்பண்டா, இல்லனா உன் முட்டை கண்ணா நொண்டுவண்டா. காசு தர மாட்டேன்னா கடைய மூடுன விட்டுட்டு ஓடி போயிட்ட. காசு தருவாண்டா முட்டை கண்ணா மூஞ்சி, வெளிய வாடா, முதல்ல ரசனா குடுடா டேய்.
ரசனா குடுக்கலன்னா கடையை உடைப்பண்டா, இப்ப தூள் தூளாக்குவண்டா. இருளா இனா சும்மா வாடா, இல்ல திருகா நீனா சும்மா வாடா.
எங்க மாமியாருங்க மாசு தாண்டா, அவங்க இருக்கிற இடையெல்லாம் மாசு தாண்டா. ஏலே போடே வாடா கடைக்காரா வெளியே. எங்க மாமியாருங்க டானு தாண்டா, உங்களை காக்க வச்சா நீ போங்கு தாண்டா.
கேக்கா கடைக்காரன் வந்துட்டான்.
ஏக்கா கடங்காரன் வந்துட்டானா? நிறுத்து ஒண்ணு. ஐயோ என்னடி இதுங்க ரெண்டு ஆடிக்கிட்டு இருக்கு?
ஏக்கா இது என்ன கடையா வேற ஏதாவதுக்கா? ஆர்கெஸ்ட்ரா போட்டு நடத்திக்கிட்டு கிடக்குறீங்க. கடைக்கார பையல எங்கடா போன? எங்க மாமியார் ரசனா கேட்டு தொண்டை தண்ணி வத்தி போய் நிக்கிறாங்க. நீ என்னன்னா போய் இவ்வளவு பொறுமையா வந்துகிட்டு இருக்க. எங்க மாமியாருக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்னடா பண்றது?
அக்கா நம்மளுக்கு ஒண்ணுமே ஆவல்னா கூட இவ ஆவ வச்சிருவா.
ஏக்கா விட்டா கொலை கேஸ் போட்டுருவீங்க போட்டிருக்கு. என்னக்கா வேணும்?
தம்பி ரசனா வேணும், போய் எடுத்துட்டு வா ஆளுக்கு ஒண்ணு.
ஆச்சி எடுத்துட்டு வரேன். செத்த பொறுமையா இருக்க சொல்லு எல்லாரையும். நீங்களும் பொறுமையா இருங்க ஆச்சி, இதோ வந்துடுறேன்.
சரிடா போய் எடுத்துட்டு வா, நாங்க அமைதியா இருக்கிறோம் அவ்வளோல.
அம்மா கொஞ்ச நேரத்துல கடையா இல்ல ஆர்கெஸ்ட்ராவான்னு தெரியாம போயிடுச்சே. ஏன் மாமியார் என்கிட்ட கேட்டிருந்தா மோரோ நீராகாரமா எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. காலையில எடுத்துட்டு போங்கன்னு நீங்க தான் எடுக்காம வந்துட்டீங்க. இந்த மாமியாருங்களே இப்படிதான், எடுத்துட்டு போச்சோன்னா எதையும் எடுத்துட்டு போறது கிடையாது. பின்னாடியே ஒரு வாட்டி நம்ம வந்து செக் பண்ணணும், நீங்க எடுத்துட்டு போனீங்களா வச்சுட்டு போனீங்களா அப்படின்னு. மாமியாருனாலே வித்த கட்டுறதே பொழப்பா போயிட்டு இருக்கு.
டி மொட்டாச்சிலன்னு திமிர் கொண்டாடுறியா? அவகிட்ட போன் போட்டு சொல்லிடுவேன்.
ஐயோ உங்களை சொல்லலாம் ஆச்சி, நீங்களும் ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் பொதுவாக தான் சொன்னேன், நீங்க எதுவும் போனுக்குன்னு போட்டுறாதீங்க. புயல் வேகத்துல கிளம்பி வந்து செவுத்துலே வச்சு அடிச்சிருவாங்க.
அந்த பையன் இருக்கட்டும். எடி ராசத்தி, நீ எதுக்கு வந்த?
அத்தை உங்கள்கிட்ட ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். கருவாடு போட்டு கருவாடு குழம்பு வைக்கவா இல்ல மீனை போட்டு மீன் குழம்பு வைக்கவா?
அக்கா, பேசாம இவ்வளவு நறுக்கி போட்டு பேய் குழம்பு வைக்க சொல்லுக்கா, செத்தா சாவட்டும்.
என்னத்த ரெண்டுமே வேணான்னு கார குழம்பு வைக்கவா?
எடி பைத்தியக்காரி அடி நீ. இன்னைக்கு மீனாச்சி அவன் புருஷனும் வரான்னு சொல்லிட்டு காலையில தானடி கார்த்தி போய் ஆட்டுக்கறி காலையெல்லாம் வாங்கிட்டு வந்தான் சூப்பு வைக்கிறதுக்கு நெஞ்செலும்புலாம். என்னடி பண்ணாதெல்லாம்?
அட ஆமா, அவன் கறி வாங்கிட்டு வந்தான்ல. நான் அடுப்பங்கற பக்கமே போறாம புள்ளையில கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு நேரா டவுட் கேட்க வந்துட்டேன். என்னத்த பண்ண? அப்ப மன்னிச்சிடுறீங்களோ?
பைத்தியக்காரிங்கிறது கரெக்டாக தாண்டி இருக்கு. அடுப்பங்கரை உள்ள போய் பார்த்தா தானடி என்ன இருக்கு இல்லைன்றது தெரியும். பொண்ணு மாப்பிள்ளை வராங்கன்னு காலையில தான் கறி எடுத்துட்டு வர சொல்லியாச்சு. அதை போட்டு குழம்பாக்கியிருந்தா இந்நேரம் முடிஞ்சிருக்குண்டி வேலை. இதுக்கப்புறம் போய் நீ எப்படி செய்யறது? நானே வேலையை விட்டு இப்போ வந்துருவேன்.
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, இப்ப போய் செத்த நேரத்துல ஆக்கிடுறேன்.
இதெல்லாம் நீ வேணும்னே பண்ணிட்டு கிடக்குறேன்னு எங்களெல்லாம் கடுப்பேத்தி பார்க்கறதே உனக்கு வேலையா போச்சு. பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்காங்களே, விறுவிறுன்னு குழம்பாக்குவோம் சோறாக்குவோம் சோறு போடுவோன்னு இல்லை, இவ்வளோ கூட சேர்ந்து இன்னும் சுத்திட்டு கிடக்குறேன்னா நீ வர வர என் பேச்சை மதிக்கிறதே கிடையாது நீ.
இந்த அக்கா மூஞ்ச சோகமாக்கிட்டாங்க, நம்மளும் சோகமாவே ஆக்குவோம், அப்பதான் நல்லா இருக்கும். அத்தை என்ன பார்த்தா அப்படி கேட்டுட்டீங்க? என்ன பார்த்தா உங்க ராசத்தி மருமகளை பார்த்தா எப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க? ஐயோ மண்டை வலிக்கு. தனி ஒண்ணும் கவலைப்படாத, நான் சுச்சுவேஷன் சாங் பாடுறேன்.
இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். யாரார்க்கு என்ன வேஷமோ இங்கே, யாரார்க்கு எந்த மேடையோ.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
எம்மா முடியாதுமா, ஆஸ்கார் அவார்டே வாங்கிடுவீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் கறி குழம்பு வைங்க. அப்படியே இல்லைனாலும் நான் எங்க அக்கா வந்து கறி குழம்பு வச்சுக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ போறீங்களாம்மா இடத்த காலி பண்ணிக்கிட்டு? தான் மாமியார் குடும்பம் கேஸ் போட்டுருவாளுங்க. பாட்டை பத்தியா வாழ்வே மாயமா.
அத்தை நான் நடிக்கல அத்தை, நீங்க இப்படி எல்லாம் பேசினா என் வாழ்வே மாயமாதான் ஆயிடும். நீங்க இருக்கிற சப்போர்ட்ல தானே இந்த ராசத்தி உசுரே வாழறேன்.
டீ உன் மருமவளை விட்டேன்னு வச்சுக்கோயா, நேரா போய் ஆஸ்கர் அவார்டுக்கு நான் தான் தகுதியானவன் வாங்கிட்டே வந்துருவா. யாரும் தேர்ந்தெல்லாம் எடுக்க தேவையில்ல, அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா இப்போ. அப்படி தாண்டி காலைல என் பேரன் பேத்தி உள்ளலாம் வச்சு என்ன திட்ட பார்த்துட்டாடி. இவ பிளான் வர வர என்னன்னு தான் புரியல. நான் இவளை கொடுமை கூட பண்ணது கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ ஏன் எனக்கு மருமவளா மாமியார் கொடுமை பண்ண நினைக்கிறான்னு தான் எனக்கு தெரியல. வேலை செய்ய அப்படி செய்ய இப்படி செய்யன்னு சொல்லியிருக்கேன். அதை ஒரு வேளை மனசுல வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்றாரான்னு தெரியல. பாத்தியா, அண்ணியனு ரேமு அம்பி 3 பேர் மாத்தி மாத்தி அவன் மூஞ்சில வராங்க பாரு. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவன் மூஞ்சில.
எங்க அத்தை என்ன சந்தேகப்பட்டுட்டாங்களே, நான் வச்ச மரியாதையும் பாசமும் அன்பும் தப்புன்னு எங்க அத்தை சந்தேகப்பட்டுட்டாங்களே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அத்தை நான் தீ குளிக்கவா?
எடி இந்த வெயிலுக்கு ஃபர்ஸ்ட் 2 வேளை குளி, அப்புறமா தீ குளிக்கலாம். வந்துட்டான் நியாயத்தை எடுத்துக்கிட்டு போடி ஒழுங்கா.
அத்தை நீங்க என்ன நம்பலையே, இந்த மனசோட போய் நான் கறி குழம்பு வச்சேன்னா நல்லா வருமா?
இப்ப என்ன சொல்ல வர? நான் வந்து சமைக்கணும் அப்படித்தானே?
அட வேணாம் அத்தை, என் மருமவன் என் கையால தான் சமைச்சு கேட்டாரு. இருந்தாலும் நீங்க என் மனசை கஷ்டப்படுத்திட்டீங்களா, அதான் கேட்டேன். இருந்தாலும் நான் போய் செய்யறேன். வரும்போது எனக்கு 2 ரசனா பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, அப்பதான் தலைவலி நிக்கும்.
ஆண்டி வரும்போது பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, ஒரு டீ போட்டு குடிச்சா தலைவலி நிற்கும்னு சொன்னா லாஜிக் இருக்கு. ரசனா பாக்கெட் அடிமா நேரம் உசுர கொடுத்து பர்ஃபார்ம் பண்ண.
ஆமா அத்தை. இல்ல இல்ல அத்தை, நீங்க ரசனா பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. இப்ப வெயில்ல நடந்து போவோம்ல, அதனால மண்டை சூடாயிடும். அதனால தான் அத்தை ரசனா வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடிச்சு குளு குளுன்னு ஆக்கிடுவேன்.
முன்னாடி ஒருத்தி எதுக்குன்னே தெரியாம இவ கூட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கிடக்குறாக்கா. இவ்வளவு வீட்டுக்கு அனுப்புக்கா முதல்ல.
அத்தை வேலை முடிஞ்சிருச்சா, வந்துருவீங்களா?
இப்ப வந்துரு வண்டி ராசாத்தி, வரும்போது ரசனா பாக்கெட் வாங்கிட்டு வரேன். நீ போய் கறியை மட்டும் எடுத்து வை, நான் வந்து கூட மாட இருந்து சமைக்கிறேன், சரியா?
சரிங்க அத்தை. இடி ஒழுங்கா போவோம், அவரா பர்ஃபார்ம் பண்ணதுல கண்டுபிடிச்சிட்டாங்க டி. அப்படியாக்கா கம்மனே போவோம், இல்லைன்னா ரசனா வாங்கிட்டு வர மாட்டாங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
ராசாத்தி
போயிட்டே.
இருந்தாலும் வெகுளிக்கா ராசாத்தி. ஆமாண்டி, அவ சிரிப்பை பார்த்தாதான் மனசுக்கே சந்தோஷமா இருக்கும். மருமவ மேல உசுரே வச்சிருக்க, ஆனா அதை காமிக்க மாட்டேன்லக்கா. காமிச்சாலும் அவ அப்படி தாண்டி காமெடி பண்ணுவா, காமிக்கலனாலும் அப்படிதான் காமெடி பண்ணுவா. அவ குழந்தை மனசு வேற யாருக்கும் வராது. குழந்தை பிள்ளையிலும் குழந்தை பிள்ளை அவ.
ஓ என்னோடு தான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கொடுப்பா தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போனா வசந்தனத்தில் செஞ்சு வச்ச.
ஆமா, நீ சமைச்சிட்டு வந்தேடி பாண்டியம்மா காலையில? நான் சமைக்கலக்கா, இன்னைக்கு தேனு வீட்டில் தான் இருந்தா, அதனால அவ சமைச்சுக்கிறேன், நீ போயிட்டு வா ஆச்சின்ட்டா. எடி வீட்லயே விட்டுட்டு வந்த, ஏன் பேரனும் காலையில எங்க வெளியே போறேன்னு போனா நாட்டி? இது அப்படியா, பரத்து வெளியிலேயே போயிருக்கான்? ஆமாக்கா, பரத்துக்கு இன்னைக்கு லீவு தான். 1 + 1 2 தானே, அப்புறம் எப்படி? ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? நீ வேலைக்கு வந்துட்ட, உன் பேத்திக்கு லீவு, எங்க பேரனுக்கு லீவு, எந்த காட்டுல உட்காந்து லவ்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதோல தெரியல. நீ என்னன்னா அவ சமைச்சு வைப்பா, நீங்க பல்ல எழிச்சுக்கிட்டு நிக்கிற. சோறு ஆக்கிருக்க மாட்டா, ஒன்னு ஆக்கிருக்க மாட்டா. அடுப்பை பத்த வச்சிருக்கிறதே கஷ்டமான விஷயம் தான். ஏக்கா அப்படிலாம் பண்ண மாட்டாக்கா தேனு. பண்ணுவாங்கடி பண்ணுவாங்க, காதல் வந்துட்டாலே அப்படித்தான். அதுவும் கல்யாணம் வேற முடிவு பண்ணிட்டோம், புள்ளை நல்லா சோறு சேர்ந்து சுத்திட்டு கிடக்கும். ரெண்டுத்துக்கு லீவுன்ற பட்சத்துல ரெண்டு சேர்ந்து காடு வயலும் சுத்திட்டு தான் கிடக்குமே தவிர சோறு ஆக்கிருக்காது. ஏக்கா அப்ப முத்து பட்டினி தானா? முத்தும் பட்டினி தான், பாண்டியம்மாவும் பட்டினி தான். அங்க காதல் லீலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும், இவ கனவு கண்டுகிட்டு இருக்கா, அவ சோறாக்குவான்.
ஏங்க சாப்பாடு செய்யணும்னு சொன்னேன், என்னை கூட்டு வந்து இப்படி மடியில் உட்கார வச்சிருக்கீங்க?
உன்கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சுடி. கல்யாணம் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி கூட அங்கங்கே பார்த்துக்கிட்டு இருந்தோம். கல்யாணம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் சுத்தமாக உன்னை பார்க்க முடியல தெரியுமா? ஒரு ப்ரைவசியே இல்லாமல் போயிடுச்சு.
ம், அதுக்கு என்ன பண்ணுறது? நீங்களும் வேலை வேலைன்னு ஓடிடுறீங்க, நானும் வேலை வேலைன்னு ஓடிடுறேன். அதனால அப்படி இருக்கு. அதான் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆக போதில்ல, அதுக்கப்புறம் உங்க கூட தான் இருக்க போகிறேன்.
இருந்தாலும் இதெல்லாம் ஓவர் தெரியுமா? நானே இப்போ தான் என் தேனை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு கொஞ்சமாச்சும் ஸ்பேஸ் கொடுக்கணும்ல எல்லாரும்.
ம், கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ஆமாம், நான் சொன்னேன் லீவ் போட்டியே, உங்கள் வீட்டில் என்ன சொன்னேன்?
நான் எதுவும் சொல்லலை. நார்மலாக ஸ்கூல் லீவு நான் போகலன்னு மட்டும் சொன்னேன், எதுவும் யாரும் சொல்லலை.
பாண்டியம்மா ஆச்சு எங்கள் வீட்டிலலாம்
ம், அது வீட்டில் வந்து தூக்கிட்டு வரும்போது கேட்டிருக்கணும் யார் இருக்காங்க இல்லைன்னு. நான் மட்டும் கொல்லப்புறத்துல இருந்தேன், தூக்கிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கீங்க. அப்போ பாண்டியம்மா ஞாபகம் வரலையா?
வந்துச்சு, கேட்டால் தைரியம் வராதுன்னு நான் மட்டும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
சரி, பாண்டியம்மா என்ன சோறாக்கி வைக்க சொல்லிட்டு 100 நாள் வேலைக்கு போயிருக்குங்க. மணி வேற ஆயிருக்கும். இப்போ எல்லாரும் வர நேரம். நான் இல்லைன்னா பாண்டியம்மா என்ன நினைக்கும்?
100 நாள் வேலைக்கு தானே போயிருக்கு. நீ சோறாக்கி இருக்க மாட்டேன்ற உண்மை எப்போவோ தெரிஞ்சிருக்கும்.
அது எப்படி தெரியும்?
பாண்டியம்மா மட்டுமா 100 நாள் வேலைக்கு போயிருக்கு? இருளா இத்திருக்கானியும் போயிருக்குல்ல. எங்க ஆச்சுங்க அதுங்க நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்குங்க, உன் பேத்தி என்ன பண்றா, உன் பேரன் என்ன பண்றான்னு. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் லீவ்ல தான் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அதுங்களே நேரம் முடிவு பண்ணியிருக்குங்க, நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது உட்காந்து லவ் தான் பண்ணிக்கிட்டு இருப்பான்னு.
உண்மையாவா சொல்றீங்க?
ஆமாண்டி, நீ எதுவும் வருத்தப்படாத. உன்னை யாரும் தேடவும் மாட்டாங்க, நீ சோறாக்கி வச்சிருப்பான்னு எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. எங்க ஆச்சி நேரம் கிளியரா புரியுற மாதிரி பாண்டியம்மா ஆச்சிக்கு சொல்லியிருக்கோம்.
ஆமா, இப்போ எதுக்கு என்ன கூட்டம் வந்து அதுவும் மாடியில் உட்கார வச்சிருக்கீங்க? இறக்கி விடுங்க, நான் கீழே உட்காருவேன்.
அதெல்லாம் வேணாம், நீ மடியிலே உட்காந்துரு, நான் இப்படியே பார்த்து பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, இந்த அட்மின் என்ன நினைச்சிட்டு இருக்கு? எப்போ நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா?
இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. கல்யாணம் மட்டும் பண்ணி வைக்கல அவ்வளோதான். அட்மின் அட்ரஸை கண்டுபிடிச்சி அடிப்பாங்க எல்லாரும். தேனுமா
பரத், என்ன
தேனுமா?
என்னம்மா ஓவரா பண்ணாதானே, ஒழுங்கா இறக்கி விடு.
முடியாதுமா, உன்னை இறக்கி விடுறதுக்கா பக்கத்தில் தூக்கி இப்படி உட்கார வச்சிருக்கேன். பாவாடை தாவணி, குண்டு மல்லி பூவு, யாழு சும்மா ஜம்முன்னு இருக்கா. அட்லீஸ்ட் இந்த கெட்டப்புக்கு ஒரு கிஸ் ஆச்சும் பண்ண தேவையில்லையா?
பரத் வேணாம்.
டீச்சர் அம்மா, புருஷனுக்கெல்லாம் ஆர்டர் போடக்கூடாதுமா. ஸ்டூடெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணதோட இருக்கணும். புருஷனெல்லாம் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது டீச்சர்லாம்.
வேணாம் வேணாம் பரத், ஒன்றும் பண்ணாத, அடி வாங்குவ சொல்லிட்டேன்.
உன்கிட்ட யாரடி இப்போ பர்மிஷன் கேட்டா?
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சங்கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எலோரா.
ஏனுமா ஒரு ட்ரையல் பார்க்கலாமா?
ஐயோ பரத், நீயா?
நல்லவன் கேரக்டர்லாம் முடிஞ்சு போச்சுமா. இப்போதான் நீ எனக்கு சொந்தமாக போறியா, அதனால உரிமை எடுத்துக்கிறதுல தப்பு இல்லை. அப்புறம் நீ தானடி ஃபீல் பண்ற, அப்பப்ப நான் உன்னை வந்து பார்க்க மாட்டேன், திருட்டுத்தனமா லவ் பண்ண மாட்டேன்லாம். அதான் முடிவு பண்ணிட்டு அதிரடியா இறங்கிட்டேன்.
ஐயோ பரத், இதெல்லாம் ஓவர்னா இதுக்கெல்லாம் நான் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்ப்பா.
முடியாதுடி, முடியவே முடியாது.
<laughs> இதெல்லாம் தப்பு.
இப்பதான் ரைட்டா இருக்கான் பாரத்து, அதுக்குள்ள தப்புன்ற பத்தியா?
உங்க ஃபோன் தானே வைப்ரேட் ஆகுது, எடுங்க.
எடுத்தா யாராவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. நான் ஒரு முடிவோட இருக்கேன், எடுக்க மாட்டேன்.
ஏங்க எடுங்க.
சரி, நீ ரொம்ப ஆசைப்படுற, அதனால எடுக்கிறேன். டேய் மச்சான். சொல்லு ஆகாஷ், நீ தானா? நானே தான். மச்சான் எங்க இருக்கா? உன்னை உடனே பார்க்கணும். உடனே பார்க்கணுமா? ஏதாவது முக்கியமான விஷயமாடா? ஆமாம், முக்கியமான விஷயம் தான்டா. மீனாட்சி வீட்டுக்கு வா.
ஏங்க திரும்ப ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
ஏய், ஏதாவது பிரச்சனையா? மச்சான் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. நீ கொஞ்சம் வாயேன். ஏய், முக்கியமான விஷயமா இருந்தால் மட்டும் சொல்லு, இல்லைனா வந்து உன்னை சாவடிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஏன்னா நான் முக்கியமான வேலையில இருக்கேன். டேய், முக்கியமான விஷயம் தான்டா, வாடா.
ஏங்க அதான் முக்கியமான விஷயன்றாருல, போங்க.
ம், அப்போ நைட்டு என்ன பார்க்க வருவியா?
எப்படிலாம் கமிட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறாரு பத்தியா? வரேங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்போது.
நீ வருவியான்னு சொல்லு.
வரேங்க, நைட்டு வந்து பார்க்குறேன். இப்போ போயிட்டு வாங்க.
டேய் மச்சான், லைன்ல இருக்கியா இல்லையா? வந்து தொலைக்கிறேன்டா. ராசாத்தி அத்தை வீட்டுக்கு தானே வரணும். ம், ஆமாம் ஆமாம், சீக்கிரமாக வாண்ணா. ம், வரேன். பொண்டாட்டி போயிட்டு வந்துடுவா.
ம், போயிட்டு வாங்க.
இதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லாண்டி தங்கம்.
ம், போயிட்டு வாங்க. போதுமா?
போதாது தான், ஆனாலும் இது கொஞ்சம் திருப்தியாக தான் இருக்கு.
உண்மையிலே கனவு மாதிரி இருக்கு தெரியுமா நீங்கள் பேசுறதுலாம்.
கனவில்லடி பொண்டாட்டி, நெஜம்தான்.
பரத்துக்கு இப்படிலாம் லவ் பண்ண தெரியுங்கிறதே எனக்கு இப்போ தானே தெரியுது.
தேன்மொழி முழு மனசோடையும் குடும்பத்தோட முழு மனசோடையும் காதலிக்கணும்னு பரத் நினச்சிக்கிட்டு இருந்தான். அதனால வெயிட் பண்ணான். இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டிக்கிட்ட இப்படிலாம் நான் உரிமை எடுத்துக்கிறதும் தப்பில்ல, அவகிட்ட இப்படி பேசுறதுலையும் தப்பு இல்லை. இந்த ஒரு வாரத்தையும் விட்டுட்டேன்னா நான் உன்னை எப்படி லவ் பண்ண போறேன்? கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டியை லவ் பண்ணுவேன், அது வேற. ஆனாலும் இப்போ லவ் பண்ணுற மாதிரி வராதுல. இந்த மாதிரி தெரியாம தெரியாம பார்க்கறது, இந்த மாதிரி சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் இந்த ஃபீல் அப்போ வராது. அது வேற ஃபீல், இது வேற ஃபீல்.
உண்மையிலே பரத் கிரேட் தான். அதனால தான் பரத் பண்ணுற எல்லா செட்டுக்கும் தென்மொழி கம்முன்னு இருக்கா.
Thank you பொண்டாட்டி.
எதுக்கா?
புருஷனை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுக்கு. ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். காலில் இந்த கொலுசு செம்ம அழகாக இருக்கு தெரியுமா?
ஆமாம், போட மாட்டேன். அண்ணன் வாங்கி கொடுத்துச்சு ஆசையாக. ஸ்கூலுக்கு போகிறப்ப இதெல்லாம் போட்டு போனால் பசங்க கிண்டல் பண்ணுவாங்களா, அதனால லீவுனால எப்போவாது போட்டு காட்டிட்டு கழட்டிடுவேன். இப்போ தான் கல்யாணம் ஆக போதில் பொம்பளை பிள்ளை வெறும் காலோட இருக்கக்கூடாது, மெலிசு கொலுசும் போடக்கூடாதுன்னு அப்போ தான் போட சொல்லுச்சு. அதனால இப்போல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா இருக்கா?
உண்மையாகவே க்யூட்டாக இருக்கு தெரியுமா?
வர்றா பொண்டாட்டி சைட்டெல்லாம் அடிக்கிறார் பரத்.
ஆமாம், என் பொண்டாட்டியை நான் சைட் அடிக்காம வேற யார் சைட் அடிப்பா?
Bharath, I love you.
I love you D பொண்டாட்டி. முத்து உண்மையிலே வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். ஆனால் அந்த கஷ்டத்தை ஒரு செகண்டில் கூட உன்கிட்ட காமிச்சது கிடையாது. நீயும் அவன் கஷ்டத்தை சொல்லுவான், கஷ்டத்தை சொல்லல அப்படின்றதெல்லாம் தாண்டி அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் நீயும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் வாழ்ந்திருக்க. உங்கள் ரெண்டு பேரை மாதிரி ஊரில் நான் வேறு யாரையுமே பார்த்தது கிடையாது. இப்போ உனக்கு கல்யாணம் ஆக போகுது. என்னோட ஒரே விருப்பம் எப்படியாவது மகாவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது மட்டும்தான் இப்போதைக்கு என் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நீ வந்ததுக்கப்புறம் அவன் ரொம்பவே தனிமையில் இருப்பான், ஃபீல் பண்ணுவான். அதான் யோசிக்கிறேன்.
டீக்கடை மொத்தமும் இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு தான் இருக்காரு. கடையிலேருந்து லேட்டாக வராரு, அடிக்கடி எங்கேயாவது காணாமல் போயிடுறாரு. மகா அவ தான் சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். அவகிட்ட பேசுறாருன்னு தான் நினைக்கிறேன் அண்ணனும்.
அப்போ கல்யாணம் பண்ணுறது ஈஸின்னு சொல்லு.
அப்படிதான் நினைக்கிறேன். ஆனால் எங்கள்கிட்டலாம் சொல்ல தயங்குது. எனக்கெல்லாம் உண்மை தெரியுன்றது இன்னும் அண்ணனுக்கு தெரியல. மகாவும் காமிச்சிக்கல போல. அதனால அப்படியே போகுது. சரி நம்மளும் தெரியாத மாதிரியே காமிச்சுப்போம். ஏன் லேட்டாக வருதுன்னா நம்ம கேட்க தேவையில்லன்னு நான் கேட்கறதும் இல்லை.
அப்படியே இருங்க. அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவன் கொஞ்ச நாள் வாழ்க்கையை வாழட்டும். அவன் இது வரைக்கும் குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டான். இதுக்கப்புறமாச்சும் அவன் சந்தோஷமா அவனுக்குன்னு ஒரு லைஃப் வந்துருச்சு, அதை வாழட்டும் தேன்மொழி.
ஆமாங்க, நானும் அதனால தான் விட்டுட்டேன். அண்ணன் இந்த மாதிரி லேட் நைட்லாம் வராது, எங்கேயும் போகாது. எங்களுக்குள்ள எங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே தான் இருக்கும். வீடு கடை அவ்வளோதான் அதோட உலகம். அதையும் தாண்டி இப்போ ஒரு உலகத்தை மகா தான் காமிச்சிருக்கா. உண்மையிலே அண்ணன் சந்தோஷமா இருக்குங்க. அது மூஞ்சிலே தெரியுது தெரியுமா, அவ்வளோ சந்தோஷம். அதனால தான் நானுமே அண்ணன் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. அப்பத்தா ஏதாவது கேட்டால் கூட நானாக சமாளித்து விட்டுடுறது இப்போல்லாம்.
அப்படியே பண்ணு. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கையோட அவங்க கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஏங்க தாசை சமாளிக்க முடியுமா?
முடியாதுன்னு எதுவும் கிடையாது. அவனும் மகாவுக்கு மாப்பிள்ளலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான் போல. ஆனால் மகா அதுக்கான வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. எப்படி அவனை தடுக்கலாம், எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பார்க்கும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் டேரெக்டாக போய் பொண்ணு கேட்டால் தெரியும் அவன் என்ன தான் பதில் சொல்கிறான் என்னன்ட்டு. இல்லைனா மகாவை கூப்பிட்டு வந்து முத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான். யார் தடுப்பா?
மச்சானுக்காக அவ்வளோ தூரம் பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு பரத் தைரியம் ஆயிட்டார்ல.
ஆமாம், மச்சான் தான் ஃபஸ்ட்டு. நான் அன்றைக்கே சொன்னேனே, மச்சானுக்காக எது வேணாலும் பண்ணலாம், தப்பு இல்லை.
அது சரி.
சரி, அவனும் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது. நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
ம் சரிங்க.